Thalapathy Vijay mouse குறைந்து விட்டதா? thalapathikacheri பாடல் வியூஸ் அள்ளவில்லை என பரவிய வதந்திகளுக்கு YouTube ஏ பதிலடி கொடுத்துள்ளது. தலைவர் vijay நடிப்பில் உருவாகியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் வரும் பொங்கல் தினத்தை முன்னிட்டு வெளியாக உள்ளது. இதனால் ஜனநாயகன் பட ப்ரமோஷன் பணிகள் தற்போது வேகம் எடுத்து வருகிறது. தளபதி Vijayயின் கடைசி படம், கடைசி ஃபர்ஸ்ட் சிங்கிள் என வெளியான thalapathikacheri பாடல் முதல் நாளில் பெரிதாக வியூஸ் அள்ளவில்லை என பலரும் கருத்துகள் பதிவிட்டும் தளபதி Vijayயின் மவுஸ் குறைந்து விட்டதா என ட்ரோல் செய்தும் வந்தனர். முதல் நாளில் வெறும் பன்னிரண்டு மில்லியன் வியூஸ் தான் பெற்றது எனவும் இரண்டு நாட்கள் கழிந்து வெறும் பதினைந்து மில்லியன் வியூஸ் தான் பெற்றிருக்கிறது என பலரும் கமெண்டுகளை பதிவிட்டு வந்தனர். தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ரெக்கார்டுகளை குவித்து வைத்துள்ள Vijayயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியான நிலையில் thalapathikacheri பாடல் பெரிதாக ஹிட் அடிக்கவில்லை என்றும் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் ராம் சரணின் சிக்கரி பாடல்தான் அதிக வியூஸ் அள்ளி இருப்பதாகவும் பராசக்தி பட பாடலான அடி அலையே பாடலை விட சற்றே அதிகமான வியூஸ்களை மட்டுமே ஜனநாயகன் பாடல் பெற்றுள்ளதாகவும் ஏகப்பட்ட ட்ரோல்கள் சமூக வலைதளங்களில் குவிந்தன. இந்நிலையில் நேற்று முன்தினம் thalapathikacheri வியூஸ் அப்படியே டபுளாக தொடங்கியது. அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை மூன்று மில்லியன் வியூஸ் கணக்கில் அதிகரித்ததை பார்த்து ரசிகர்களை ஆடி போயினர். பொதுவாக அதிக வியூஸ்கள் வரும்போது எப்படி இப்படியெல்லாம் வியூஸ்கள் ஏற முடியும் என்று சிலர் ட்ரோல் செய்து வந்தனர். இந்நிலையில் இது ஆர்கானிக் வியூஸா அல்லது ஸ்பாட் வியூஸா என செக் செய்யும் சிஸ்டம் தற்போது YouTube இல் உள்ளது. அப்படி ஃபில்டர் செய்து அனுப்பிய நிலையில் தாமதமாக வியூஸ்கள் அப்டேட் ஆகும் என youtube தரப்பு அந்த கமெண்டுக்கே விளக்கமளித்து பதிலடி கொடுத்துள்ளது. இதுவரைக்கும் thalapathikacheri பாடலானது முப்பத்தி மூன்று மில்லியன் வியூஸ்களை கடந்துள்ளது. விரைவில் நூறு மில்லியன் வியூஸ்களையும் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.